Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவுக்கு மட்டை அரிசியை வச்சுட்டு evening snacks தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதித்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சிவப்பு அரிசி எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் நல்லா அரிசியை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ வேறு ஒரு பேனில் நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த அரிசியை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. இதோட கலர் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அரிசி வந்து நல்லா வறுபட்டு வந்திருக்குது. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு பத்து போல் பாதாம் எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு எடுத்துருக்குறேன், அதையும் சேர்த்துட்டு வாசனைக்காக ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இதை லைட்டாக வறுபட்டு வந்தாலே போதும், ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேங்க. நெய் வந்து நல்லா உருகி வரட்டும். இப்போ நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்குறாங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் இதை லைட்டாக வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ தேங்காய் வந்து நல்லா வறுபட்டு ரெடியாக இருக்குதுங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அரிசி நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற நட்ஸையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை பவுடராக அரைச்சிட்டு வேறு ஒரு பவுலில் நான் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வறுத்த தேங்காயும் இருக்கும் இல்லைங்க, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா வெல்லத்தை நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க.
சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு போல் மூடி போட்டுட்டு இதை நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துடணும். இப்போ இதிலேருந்து சின்ன உருண்டையை நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவுலையுமே உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.